Guys, நம்ம அப்படியே வந்து ப்ராப்பர்ட்டியை பார்க்குறோம். இதுதான் property. Double bedroom, hall, kitchen, car parking, open car parking, land approved, building approved. வாங்க நம்ம உள்ள ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஃப்ரண்ட்டில் உள்ளே போன உடனே சேஃப்டி கிரில்லு, கார் பார்க்கிங்லேருந்து உள்ளே போயிட்டோம். டீக்கில் ஆன வாசக்கால் தேக்கு வீட்டில் பண்ணியிருக்காங்க. நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலுங்க. உள்ளே வந்தோடனே நல்லா வந்து ஃபால் சீலிங்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹைட்டாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூமு. இது வந்து வாஷிங் மிஷின் ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூமு. வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு ரெஸ்ட் ரூம் அட்டாச்சு ஷவரோட. வாங்க அடுத்து அப்படி வந்து இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். இது நார்மல் பெட்ரூமுங்க. அப்படி வந்தால் ஹாலில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. Common double bedroom, hall, kitchen, car parking, land approved, building அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி பெரிய ஹால், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பெரிய கிச்சன், சாரி நல்லா ஜன்னல்லாம் வச்சு நல்லா காத்தோட்டமாக இருக்கும். சமையல் சமையல் பண்ணும்போது கிச்சனை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குதுங்க. செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஆறுநூறு மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. வாங்க அப்படி ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்ப்போம். ஹெட்ரூம்லாம் பண்ணி நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் ஒரு தொண்ணூறு பில்டிங் பண்ணியிருக்கனால ஒரு அனுபவம் வாய்ந்த பில்டர்கிட்ட நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம். இதோட விலை வந்து நான் கீழே வந்து சொல்கிறேன். நல்லா டெரகோட்டாலாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே வருது செவ்வாப்பேட்டையில். பாருங்கள், இதுதான் ஏரியாவோட வியூ பாருங்கள். மக்களே, இதோட விலை விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. நாற்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி நூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவில் லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட தர்றாங்க. செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் அறுநூறு மீட்டரில். C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க நேரில் சந்திப்போம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கினதுக்கான நூறு சதவீதம் நம்ம கேரண்டி. ஒரு தொண்ணூறு பில்டிங் பண்ண ஒரு தரமான பில்டர்கிட்ட நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்குறோம். இதுதான் ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. நேரில் சந்திப்போம். நான் உங்கள் ஜாகிர்.